இசைந்த மனமே இறைவனை காணும். இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கின்றார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கின்றேன். மத்தேயு பதினெட்டு இருபது. உடைவுகளும் சிதைவுகளும் நிறைந்த உலகில் நாம் வாழ்கின்றோம். கடவுளை தொழுது கொள்ள தெருவுக்கு தெரு ஆன்மீக ஸ்தலங்கள் உருவெடுத்து நிற்கும் காலம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருச்சபை பொழிவு போதனையை மத்தேயு நற்செய்தியாளர் குறிப்பிடும்போது இசைந்த மனங்களுக்கு இடையே இறைவனை தேடுங்கள் என்கின்றார். மனம் ஒத்திருத்தல் அல்லது இசைந்த மனம் என்ற வார்த்தைக்கு கிரேக்க அகராதியில் சிம்பனையா என்ற பதம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கிரேக்கத்திலிருந்து ஆங்கிலத்திற்கு மாறிய வார்த்தை சிம்பினி என்பதாகும். இதனுடைய பொருள் ஒருங்கியக்கம் அல்லது ஒருங்கமைவு என்று நாம் குறிப்பிடலாம். ஒலிகள் ஒன்றிணைந்தால் அது சிம்பனி, அது இஷ்டத்திற்கு தாறுமாறாக சென்றால் இரைச்சலை ஏற்படுத்தும். இசைந்த மனம் தேவையா தேவையில்லையா என்று விவாதம் செய்யாமல் அது கடவுளுக்கும் சமூகத்திற்கும் திருச்சபைக்கும் அவசியம் என்பதை உணர்வோம். உறவில்லாமல் உதயம் என்பது இல்லை, அது இறைமகன் இயேசுவுக்கும் உட்பட்டதே என்பதை உணர வேண்டும். கடவுளை அண்ணாந்து பார்க்க தேவையில்லை, அருகில் பார்த்தாலே போதும். கடவுளை மனித முகத்தில் மனித மனத்தில் காணுங்கள். மத்தேயு ஐந்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு பகுதியில் இறை சமூகத்தில் காணிக்கை செலுத்த வந்தவர் சகோதரனோடு சகோதரியோடு மனம் தாங்கல் உண்டென்றால் முதலில் உறவோடு இசைந்த மனம் ஏற்படுத்திவிட்டு காணிக்கை செலுத்த வேண்டும் என்கின்றார். ஒரு கிராம ஆலயத்தில் ஞாயிறு திருப்பலியின் போது குருவுக்கு உதவி செய்து கொண்டிருந்த ஒரு பீடச்சிறுவன் தன் கையில் இருந்த திராட்சை ரச குவளையை தவறுதலாக கீழே போட்டுவிட்டான். ஆலய குரு அந்த சிறுவனிடம் இசைவான குரலில், நீ ஒரு நாளில் குருவாக வருவாய் என்றாராம். அந்த குருவின் இசைவான மனமும் குரலும் அந்த சிறுவனை பேராயராக மாற்றியது. அந்த பேராயர்தான் ஃபுல்டன் ஷீன் ஆவார். நாம் இக்காலை பொழுதில் நம்மை ஆராய்ந்து பார்த்து நம்மோடு வாழும் மக்களிடையே இசைந்த மனத்துடன் வாழ்ந்து இறைவனை கண்டு இறையாசி பெறுவோம். செபம். இறைவா, பிரிவினை பெருகியிருக்கின்ற காலத்தில் இசைந்த மனங்களை உருவாக்கி இறையவரை காண எங்களுக்கு அருள் செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.